காணும் பொங்கலை முன்னிட்டு கும்பகோணம் மாநகராட்சியின் 19வது வட்டத்தில் இன்று மாபெரும் வண்ண கோலப் போட்டி, சிறுவர் சிறுமியர்களுக்கான ஓவியப் போட்டி ஆகியவற்றுடன் சிறப்பாக நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் திரண்டு 90 நிமிட காலக்கெடுவில் 50 வண்ணமிகு அழகிய கோலங்களை தீட்டி காண்போரை வியக்க வைத்து அசத்தி தங்களது தனித்திறனை வெளிப்படுத்தினர். கும்பகோணம் மாநகராட்சி 19வது வட்டம் பானாத்துறை பகுதியில் இன்று காணும் பொங்கலை முன்னிட்டு தாய் தொண்டு நிறுவனம் சார்பில் வண்ண கோல போட்டி மற்றும் வீர விளையாட்டுப் போட்டிகளை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ஆதிலட்சுமி, தாய் தொண்டு நிறுவன தலைவர் ராமமூர்த்தி ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். 90 நிமிட காலக்கெடுவில் நடைபெற்ற வண்ண கோல போட்டிகளில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்வமாக பங்கேற்று 50க்கும் மேற்பட்ட விதவிதமான அழகிய வண்ண கோலங்களை போட்டு அசத்தி காண்போரை வியக்க வைத்தனர். இக்கோலங்கள் அனைத்தையும் 5 பேர் கொண்ட நடுவர் குழுவினர் ஆய்வு செய்து மிக சிறந்த 10 கோலங்களை தேர்வு செய்து பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் இப்போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் ஆறுதல் பரிசுகளும் வழங்கி பாராட்டு பெற்றனர். தொடர்ந்து பள்ளி குழந்தைகளுக்கான ஓவிய போட்டியும் பெண்களுக்கு மற்றும் ஆண்களுக்கான வீர விளையாட்டுப் போட்டிகளும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.